ஓம் சாந்தி. வாருங்கள், ஒரு பிக்னிக் சென்று வருவோம். தன்னை ஓர் ஆன்மீக ஆற்றல் என புரிந்து கொண்டு இந்த உடல் வீட்டை வீட்டிலிருந்து வெளியேறி அகண்ட வான்வெளியில் மிதந்தபடி எல்லையற்ற அமைதியை அனுபவம் செய்தோம். அந்த நிலையில் இருந்து இப்போது இந்த வான்வெளியில் இருந்தபடி மனம் மற்றும் புத்தி என்ற சிறகுகளை பயன்படுத்தி மேல் நோக்கி பறக்க தொடங்குவோம். பறந்து கொண்டே விண்ணுலகின் அனைத்து அற்புதங்களையும் கடந்து விண்வெளியையும் கடந்து வெகு தூரம் பறந்து செல்வோம். இப்போது ஒரு தங்கமயமான ஒளி சூழ்ந்த அமைதியும் தூய்மையும் நிறைந்த ஒரு இடத்தில் வந்து சேர்ந்த அனுபவம் ஏற்படும். இதுதான் நம்முடைய ஒரிஜினல் வீடு, நமது இறை தந்தையின் வீடு. அவரும் கூட ஒரு ஒளி சொரூபமானவர். அன்பு கடல், அமைதி கடல், குணங்களின் கடல். வாருங்கள், அவர் அருகில் செல்வோம். அவரை அன்பாக அணைத்துக் கொள்வோம். அவரும் நம்மை அன்பாக அணைத்துக் கொள்கிறார். அழுக்கான என் உள் உலகம் அவரது ஒளிக்கிரணங்களால் நிறைந்து தூய்மையாக ஆகிவிட்டது. எல்லையற்ற ஆனந்தத்தின் அனுபவம், நிச்சலனம், நினைவுகளற்ற நிலை, லேசான மனம், தெளிந்த புத்தி. அவரிடம் மனம் விட்டு பேசுவோம், நன்றி கூறுவோம், பிரியா விடை பெறுவோம். மீண்டும் சென்ற வழியிலேயே திரும்பி வந்து நம்முடைய தற்காலிக இருப்பிடமாகிய இந்த உடலுக்குள் வந்து அமர்ந்து கொள்வோம். பிக்னிக் நல்லா இருந்ததா? அச்சா, ஓம் சாந்தி.